இந்த வாக்குப்பட்டியில வாக்கு செலுத்து போகும்போது அவர் காசு கொடுத்தாரு இவர் ஏமாத்தினாரு நான் ஏமாந்துட்டேன் அப்படின்னு சொல்லாதீங்க அவர் காசு கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாரு ஆனா நான் என்ன சொல்றேன்னா அவர் தான் உங்களை பதினஞ்சு இருபது வருஷமா ஏமாற்றிட்டாரு கடைசி நாளாக வருஷம் அவர் கோரிக்கையை நிறைவேற்றல நான் படிச்ச ஆசிரியரா இருக்கிறேன் நான் படிச்ச அரசு அறியாரியாக இருக்கிறேன் எனக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் கொடுக்கல எங்களுக்கு பணி நிரந்தரம் பண்ணலை எங்களை ஒப்பந்த பொண்ணு தொழிலாளரை வந்து பணி நிரந்தரம் பண்ணலை எல்லாரும் சொல்கிறீங்கள்ல அவன் காசு கொடுத்துட்டான் காசு கொடுத்துட்டான்னு ஏமாற்றிட்டான்னு நீங்க எல்லாம் காசை வாங்கிட்டு அவங்கள ஒரு தடவை ஏமாற்றிக்கோங்க அவங்க சோரியா முடிச்சிருவான் அவர் இதுல இருந்து வர்றாரு அவர் மாற்றத்தை கொடுக்கறதுக்கு ஒரு நடிகர் தான் வருவாரு அவர் தான் பண்ணுவாருன்னா நான் ஒரு சினிமாவில் கேட்குறேன் ஒரு சினிமா எடுத்துக்குவோம் ஒரு கதை நாயகன் அவர் மக்கள் எல்லாம் கூட்டி ஒரு மாநாடு போடுறாரு அந்த மாநாட்டில் வில்லன்கள் பூந்து அங்க இருக்கிற மக்களை அப்படின்னே வில்லன் ரியல் கதைக்கும் கதைக்கும் இந்த இந்த சினிமா சினிமா அப்படி நடந்து போச்சு அப்ப அந்த ஹீரோ ஹீரோ என்ன பண்ணுவாரு வந்தே டக்குன்னு ஓடிடுவாரு நீ ஒரு நாள் அந்த படத்தை காப்பியா ஓட்டுவியாக்க மாட்டியா அப்ப ஹீரோ என்ன பண்ணிருக்கணும் பறந்து வந்து சண்டை போட்டு இல்லங்க அவருக்கு யாருக்கும் தெரியாமையே எல்லாரையும் சோழியம் முடிச்சிட்டு போயிட்டாரு அப்ப நான் என்ன பண்ணணும் அப்ப அவரு கண்ணீர் உடனும் கத்தனும் கதறணும் அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பின்னாடி போய் நில்லு நீ வந்து எங்கள எல்லாரும் கொடியும் அரக்கம்பத்துல இறக்கு கண்ணீர் போச்சு ஒட்டு மருத்துவமனையில பாதிக்கப்பட்டவனுக்கெல்லாம் போய் துணியா நில்லு நல்லடக்கம் பண்ணு கொடியை கட்டி அப்படியே நிக்கணும் எதையும் இல்லாம போனா பண்ணிட்டு ஓடுறவனை எப்படியா நீ கீரவன் நினைக்கிற ஒரு வில்லன் வந்து ஹீரோ கதையை பேசிட்டு இருக்கான் ஒரு ஹீரோ வந்து வில்லன் மாதிரி ஓடிட்டு இருக்கான் அப்ப கதையில யாரு ஹீரோ அப்படின்னு பார்க்க கூடாது நெசத்துல யாரு ஹீரோ இந்த பாரு நான் ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்னது மாதிரி யாராச்சும் பேசுவதை நீ

மனுஷன் வியாரம் வியாபாரம் பண்றான் இத நம்ம அப்பன் தாத்தன் கூட நம்பியிருக்க மாட்டான் ஆனா இன்னைக்கு அது ஒரு மிக முக்கியமான வணிக பொருளா மாறி போச்சு சரி அப்படியெல்லாம் அது வணிக பொருளா மாறி போச்சு அத உற்பத்தி பண்ணி வணிகம் பண்றதுக்கு நம்மள்ட ஆள் இல்லை அதுக்கும் வெளிநாட்டுல இருந்து அமெரிக்கா காரம் தான் வரணும் ஏன்னா நீ பாக்கி எல்லாத்துலயும் பாக்கி எல்லாத்துலயும் தான் நீ வந்து உற்பத்தி பண்ணல இந்த தண்ணிய பாட்டில் அடைச்சு விற்கிறதுக்கு கூட உனக்கு தகுதி இல்லாம போச்சா அப்படியா சூழல் தான் இருக்கிறியா அப்படி இந்த சூழல்ல நம்ம என்ன சொல்றோம்னா இந்த இந்த நிலத்துல இந்த இடத்துல எங்க முப்பாட்ட கல்லணை கட்டிய கரிகால நிலத்துல இருந்து சொல்றோம் இந்த நீர் வணிகத்துக்கானது அல்ல நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தவுடனே முதல்ல செய்யறது இந்த தண்ணீரை விற்பனையுமே தடுக்கிறது ரெண்டு வணிகத்தை இழுத்து ஏன் சொல்றதா கரிகாலன் வந்து கட்டின அணை வந்து மிதப்பு அணை மிதந்து ஓடுற அணை இப்ப நம்ம கர்நாடகாவில இருந்து கேட்கறது நூத்தி தொண்ணூறு டிஎம்சி வந்து நீ ஆழ்துளை கிணறு போட்டு தர்றோம் தருறோம் அந்த தண்ணியை கூட கொடுக்கறது இல்லை நம்ம அதுக்காக போராடணும் சண்டை போடணும் இது மாதிரி பிரச்சனை இருக்கு சரி அவன் வர்றது இவ்வளவு ஆனா நம்ம வீணா கடல்ல கலக்க விடுறது எவ்வளவு அது பத்தாயிரம் கனையடி வெள்ளம் எல்லாம் வந்துச்சுன்னா அவ்வளோ தண்ணியை வீணா கடல்ல கொண்டு விடுறோம் சரி நம்ம இப்படி விடுறோம் நம்ம தமிழ்நாட்டு வழியா போய் பாண்டிச்சேரி மாநிலத்துக்குள்ள இந்த ஆறு போகும் பொழுது அங்க இந்த பிரச்சனை இருக்கா இல்ல அப்புறம் ஏன் தமிழ்நாட்டில் கூட அந்த மட்டும் இருக்கு ஏன்னா தமிழ்நாட்டில் தமிழ் ஆளல அங்க பிரெஞ்சுக்கார ஆண்டான் அதான் ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு இடத்துல தடுப்பான கட்டினான் அங்க நீர் தேங்கி தேங்கி இருக்கு நிலத்தடி நீர் இருக்கு நிலத்துக்கும் பாயில் அப்ப நாம் தமிழர் கட்சி நல்லாட்சி வந்தா நம்ம செய்ய போறது என்ன இந்த கடலில் வீணாக போற நீரை வந்து நம்ம தடுத்து தடுத்து தடுப்பணைகள் கட்டி அதை நீர் சேகரிச்சாவே நம்மளுக்கு போதும் அதை தான் நம்ம முதல்ல முதன்மையாக செய்யணும் அப்புறம் நான் வந்து ஒரத்த நாடு சட்டமன்ற தொகுதி வேட்பாளர் ஒருத்த நாடு சட்டமன்ற தொகுதியில் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து வானம் பார்த்த பூமியை வச்சிருந்தவங்க தஞ்சாவூரில் நூற்றாண்டு காலமாக காவிரி வந்து பெருக்கெடுத்து ஓடுது ஆனால் நான் வாழ்கிற ஒருத்த நாடு பகுதி வானம் பார்த்த பூமி அதை தீக்கிறதுக்கு ஒருத்தன் வந்தான் அவன் தான் எல்இசி இன்ஜினியர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் புது ஆறுன்னு ஒரு திட்டம் கொண்டாந்து உரத்த நாடு பட்டு போட்ட பேரா அப்படியே கொண்ட அதுக்கு ஒரு இது பண்ண ஆனா நவீன நவீன விஞ்ஞான திராவிட அரசியல் என்ன பண்ணுதுன்னா கடமடைக்கு தண்ணி போல அதுக்காக என்ன செய்யறோம்னா அந்த ஆத்துக்கு கீழே சிமெண்ட்ல காங்கிரீட் போட்டு விட்டுறோம் அப்படின்னு போட்டு விட்டுட்டான் இப்போ என்ன அந்த பேராவணி பகுதி இந்த ஊரணி புறம் எங்க ஒருத்தார் சட்டமன்ற தொகுதி பகுதியில் நிலத்தடி நீரே இல்லை கசிவு நீர்னு அந்த ஆத்துக்கு இந்த பக்கம் இருக்கு பாருங்க கசிவு நீர்னு பாசனம் பண்ணிட்டு அந்த தண்ணி இல்ல மொத்தமா சோழிய முடிச்சு விட்டாங்க ஆனா நம்ம என்ன சொல்றோம் அதே மாதிரி இங்க திருக்கானூர் பட்டின்னு ஒரு ஊருக்கு அது ஒருத்தனாடு சட்டமன்ற தொகுதிக்குல அதுல மருங்குளம் குறுங்குளம்னு பகுதி இருக்கு அங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஏழுல சக்கரை ஆலை அறிஞர் அண்ணா பேர்ல ஒரு ஆலை அதுக்கு தண்ணீர் எங்கிருந்து வரும்னா காவிரி ஆற்றில இருந்து தண்ணீரை பம்ப் பண்ணி கொண்டு வந்து அங்க நாங்க வந்து கரும்பு ஆலைக்கு பயன்படுத்துவோம்னு அவங்க ஒப்புகள் வாங்கும்போது அப்படிதான் இருந்தாங்க அதுக்கு பிரிண்ட் போட்டப்பையும் அப்படிதான் ஆனா கடைசி வரைக்கும் வாய்க்காலும் வெட்டால பம்பும் வைக்கல ஆனா இப்ப ஐயாயிரம் டன் சக்கரை அங்க வந்து அரைச்சிட்டு இருக்காங்க அது எப்படிதான் அனுச்சு அப்படின்னு பார்த்தா ஆள் தூளை போடுறான் கிட்டத்தட்ட ஆயிரம் ஐயாயிரம் அடிக்கி அஞ்சுல இருந்து பத்து ஆழ்துளை கிணறு போட்டு நீரை உறிஞ்சிரான் இப்ப அது மட்டும் நீரை உறிஞ்சதுனால அங்க நிலத்துல நீர் போச்சு அங்க இருக்கிறவங்களுக்கெல்லாம் கிட்னி ஃபெயிலியர் வருது நிறைய பேர் இறந்து போச்சாங்க இப்ப நம்ம என்ன சொல்றோம்னா நாம் தமிழர் கட்சி நல்லாட்சி வந்தவுடன் அதே பம்பு வச்சு அதே தண்ணீரை கொண்டு வந்து அந்த பகுதியில கிராவல் எடுக்கிறன்ட்டு இருநூறு ஏக்கருக்கு கிராவல் மண் அள்ளி அள்ளி இருநூறு ஏக்கர் ஐம்பதுல இருந்து அறுபது அடியில் பள்ளமா இருக்கு அந்த பள்ளமா இருக்கிற பகுதிகளில் நாங்க இந்த தண்ணீரை கொண்டாந்து நீர்நிலையா ஆக்குறோம் ஆனா அந்த பள்ளமா இருக்கிற இடத்துல என்ன பண்றாங்க தெரியுமா இருபத்தி ஒரு தார அளவு வச்சிருக்கோம் அது யாரும் வச்சிருக்காங்க இருபத்தி நாலு முன்னேற்ற காலத்தை ஆட்கள் தான் வச்சிருக்காங்க அந்த எழுபது அடியில அதுக்குள்ள வந்து அந்த கழிவுகளை தாராலை கழிவுகளை நிரப்புறாங்க பக்கத்துல மாரன் ரைஸ் மில் அதோட கழிவும் அதுக்குள்ளதான் போகுது சக்கர கழிவு எங்க போகுது பின்னாடி இருக்கிற காற்றாட்டு வழியா போய் அங்க ஏரிய மாசுபடுத்துது இந்த நிலையை எல்லாத்தையும் மாத்துறதுன்னா இருக்கிறதுக்கு ஒரே ஒரு வழிதான் அந்த வழியை தான் நாம் தமிழ் கட்சி சொல்லு இந்த இடத்த புழா நாங்க வழி கொண்டாந்து அந்த நீரை நிரப்பி அந்த சர்க்கரை ஆலைக்கும் ஆற்று பாசன நீரை இது பண்றோம் அதே மாதிரி இங்க பக்கத்தில் அரியலூர் இருக்கு அரியலூர்ல வந்து ஐந்து பெருமுதலாளிகள் சிமெண்ட் ஆலைகள் நடத்துறாங்க அந்த சிமெண்ட் ஆலைகளுக்கு சுண்ணாம்பு சுண்ணாம்பு வெட்டி எடுக்கிறங்கிற பேர்ல ஐநூறு ஆயிரம் அடிக்க வெட்டிட்டான் அதுல மத்திய அரசுக்கு போகுது மாநில அரசுக்கு போது இங்க இருக்கிற அரசு அந்த மக்களுக்கு என்ன வருது ஒண்ணு இல்லை அது பால் போச்சு நிலத்தடி நீரை இல்லாம போச்சு அதற்கும் வழி என்னவென்றால் நீர்வழி பாதைய அழைச்சு கொண்டு வந்து இங்க இருக்கிற ஏரிய இந்த தூவாக்குடி டோல் வீட்டுக்கு இந்த பிள்ளை இருக்கு பாருங்க ஒரு ஐநூறு ஏக்கருக்கு மேல ஏரி அதுல நீரை நிரப்பி அதே மாதிரி அதே வழியில கொண்டாந்து இந்த பக்கத்துல இருக்க இந்த ஐநூறு அடிக்கி எடுத்த இந்த சிமெண்ட் கால்வாய் பகுதிகள்லாம் நீரை நிரப்புனா அந்த பக்கம் இருக்கிற அரியலூர் பெரம்பலூர் கள்ளக்குச்சி வரைக்கும் இந்த தண்ணீர் பிரச்சனை தீரும் அதே மாதிரி எங்க பகுதியில் இருக்கிற வள்ளம் இந்த பகுதியில் இருக்கிற எல்லா பிரச்சனையும் தீரும் இதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு அதுதான் நான் சொல்றேன் நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒன்னு தான் அது ஒன்னே ஒன்னு என்னன்னா நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துறது அது அங்க அண்ணா செந்தமிழன் சீமான நீங்க ஆட்சி அரியணையில ஏற வைக்கிறது நன்றி வணக்கம் நாம் தமிழர் நீங்க விவசாய வாக்கு செலுத்துங்க உங்க ஒட்டுமொத்த பிரச்சனை தீர்க்கணும் நன்றி வணக்கம் நன்றி வணக்கம் சோழ பெருநிலத்தில் தண்ணீர் மாநாடு ஆம் இந்த தான் தண்ணீருக்காக உலக பூமி பந்தில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு சமர் செய்த நிலம் சோழ பெருநிலம் இதோ வடக்கு கரையிலே இருக்கிற காவிரி தாயின் கரைகளில்தான் எங்கள் பெரும்பாட்டன் பராந்தக சோழன் படை நடத்தினான் தண்ணீர் என்கிற மதிப்புமிக்க எங்கள் தாயை போற்றும் விதமாக இந்த சோழ பெருநிலத்தின் பெருமாவீரன் பராந்தக சோழன் வடவர்கள் தமிழர்களினுடைய உரிமையை பறிக்கிற போது ஓடி வருகிற காவிரியை தடுக்கிற போது தன் நாட்டு மக்கள் விவசாயம் செய்து செழித்து வாழ வேண்டும் என்கிற உயரிய லட்சிய கனவோடு ஒரு தலைவன் போர் புரிந்தான் என்றால் உலக பூமி பந்தில் எங்கள் பாட்டன் பராந்தக சோழன் தான் அந்த பராந்தக சோழன் படை நடத்தி காவிரி வென்றது எங்கள் வரலாறு தண்ணீருக்காக எண்ணற்ற போர்களை தமிழ் சமூகத்தின் மா மன்னர்கள் எங்கள் முன்னோர்கள் நிகழ்த்தி இருக்கிறார்கள் சோழர்கள் தன் தேசத்தின் மக்கள் வேளாண் பெருங்குடி மக்கள் அவர்கள் மாண்பு போற்றி வாழ வேண்டும் விவசாயத்தை போற்ற வேண்டும் என்கிற உயரிய நோக்கத்திற்காக எங்களுடைய தங்களுடைய குடிகள் செல்லாந்து வாழ வேண்டும் என்கிற புரிந்தவர்கள் புரிந்தவர்கள் தமிழர்கள் சோழர்கள் நாங்கள் இந்த சோழ பெருநிலத்தில் இந்த வரலாற்று சிறப்புமிக்க மாநாட்டை எங்கள் சோழனின் பேரன் அண்ணன் சீமான் நடத்தி கொண்டிருக்கிறார் எல்லாம் தேர்தல் களத்திலே வாக்கு சமகாலத்தில் இயற்கையை நேசிக்க சொல்லி தமிழ்நாட்டு மக்களுக்கு வகுப்படுத்திக் கொண்டிருக்கிறார் தமிழ்நாட்டின் நகரங்கள் தோறும் ஒரு தலைவன் என்றால் அது எங்கள் உயிர் தலைவன் அண்ணன் சீமான் அவர்கள்தான் ஏன் தண்ணீரை நாம் சேமிக்க வேண்டும் தண்ணீர் என்பது வெறும் மனிதனுக்கு மனிதருக்கு மட்டுமானது மாறாக பல்லுயிருக்குமான நீரா நீ தேவையான ஒரு உயிர் பொருள் தான் தண்ணீர் அதை தண்ணீரின் தேவையை உணர்ந்த சோழ பெருநிலத்தில் உலகத்தில் முதன் முதலாக பண்படுத்தப்பட்ட நிலத்தில் முதன் முதலாக ஏற்கலப்பையை கண்டுபிடித்த நிலத்தில் ஒரு வரலாற்று நிகழ்வாக எங்கள் தலைவன் அண்ணன் சீமான் அவர்கள் தண்ணீர் மாநாட்டை தமிழர்களின் பெருமைக்குரிய நிலமாக இருக்கிற சோழ பெருநிலத்தில் நடத்தி கொண்டிருக்கிறார் ஆனால் எங்கள் முன்னவர்கள் எல்லாம் தமிழ் தேசியத்தினுடைய ஒளிச்சுமிக்க மன்னர்கள் எல்லாம் தண்ணீரை போற்றி தண்ணீரை காத்து தமிழகத்தின் தெரு தமிழகத்தின் நகரங்கள் எங்கும் அணைகளை கட்டினார்கள் ஆனால் சிக்குண்ட போது தமிழ் சமூகத்தினுடைய உரிமைகளை பறித்து தமிழ் சமூகத்தினுடைய தங்களுடைய பால்படுத்தியது ஆட்சிகாலத்தில் தான் காவிரி உரிமை பறிபோனது கச்சத்தி உரிமை பறிபோனது முல்லை போறியாற்ற உரிமை பரிபோனது இந்த திராவிடர்களால் தான் தமிழ் சமூகத்தினுடைய அனைத்து உரிமைகளும் பரிபோனது உரிமைகள் பரிபோக காரணமாக இருந்த கொடியவர்கள் திராவிட திருடர்கள் எங்கள் மன்னர்கள் எங்களுடைய உரிமைகளை காத்து நின்றார்கள் உலகத்திலே எங்களை அடிமைப்படுத்தி ஆட்சி செய்ய வந்த வெள்ளைக்காரன் கூட எங்களுடைய மேட்டு பாசனத்திற்கு தண்ணீரை திருப்பினான் எங்கள் மாமன்னர்கள் காவிரியின் குறுக்கே கல்லணை என்கிற பேரணையை கட்டினார்கள் எங்கள் மன்னர்கள் காலம் எங்களை அடிமைப்படுத்தி ஆட்சி செய்ய வந்த வெள்ளைக்காரன் மதிப்பு தமிழ் சமூகத்தின் மக்களே நம்மளை அடிமைப்படுத்தி ஆட்சி செய்ய வந்த வெள்ளைக்காரன் கூட மேட்டுக்கட்டளை கால்வாயினுடைய மேட்டுப்பாசன விரிவாக்கத்திற்காக கல்லணை புதுக்கால்வாய் திட்டத்தை உருவாக்கி வறட்சி மாவட்டமாக இருக்கிற புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு திருப்பும் முயற்சியை மிகச் செவ்வனவே செய்து தாகம் தீர்க்க தமிழர்களுக்கு கூட தண்ணீர் கொடுத்தான் இந்த திராவிடன் திருட்டு திராவிடன் திருவங்கும் சாராய கடைகளை திறந்து வைத்து தமிழ் சமூகத்தை குடிநோயாளியாக மாற்றியதை தவிர இந்த கொடியவர்கள் செய்த நன்மை என்ன நன்மை என்ன இந்த திருட்டு திராவிடத்தை தமிழ்நாட்டிலிருந்து இருந்து அப்புறப்படுத்த வேண்டும் அதற்கு ஒரே வழி தமிழ் பேசிய இனம் எழுச்சி வர வேண்டும் ஆண்டாண்டு காலமாக அடிமைப்பட்டு கிடக்கிற அன்னை தமிழ் சமூகம் விடுதலை பெற்று எழுந்து நிற்க வேண்டும் இது தமிழர் நிலம் இந்த தமிழர் நிலத்தில் தமிழ்நாட்டை ஆட்சி செய்த செய்ய தூய தமிழ்தாயின் மகன்தான் தமிழர் நிலத்தை ஆள வேண்டும் செல்லரித்து போன திருட்டு சித்தாந்தமாக இருக்கிற திராவிடத்தை காவிரி பெருவள்ளமாக வரும்போது அடித்து அடுத்து தூக்கி போட்டு இந்த காவிரிகள் புதைக்க வேண்டும் திருட்டு திராவிடத்தை அதற்கு ஒரே வழி தமிழர்கள் நீங்கள் தமிழர்களாக உணர வேண்டும் அவை விட்டுட்டு சாதி சமூகங்களாக பிரிந்து நின்றால் நீங்கள் ஆட்சி செய்யப்படுவீர்களே தவிர ஒருபோதும் நீங்கள் ஆள முடியாது இந்த மண்ணின் விடுதலைக்காக இந்த நாட்டின் விடுதலைக்காக எண்ணற்ற போர்களை தமிழ் மா நிகழ்த்தி இருக்கிறார்கள் அந்த மன்னர்கள் இந்த மண்ணில் விட்ட மூச்சுக்காற்று உலாவது உண்மையெனில் சோழர்களின் மூச்சுக்காற்றை நாம் சுவாசிப்பது உண்மையெனில் இந்த திராவிடத்தை இந்த திருட்டு திராவிடத்தையும் இந்த உதிரிகளாக வருகிற களத்திற்கு வருகிற இந்த கதையின் நாயகர்கள் கதாநாயகர்கள் சினிமா கூத்தாடிகளையும் இந்த மண்ணில் இருந்து அப்புறப்படுத்த வேண்டும் அன்னை தமிழ் சமூகம் மிக சிக்கலான சூழலில் நிற்கிறது இந்த நிலத்தை மீட்க வேண்டும் என்றால் வரலாற்று பெருந்தலைவன் எங்கள் அண்ணன் சீமானால் மட்டும்தான் முடியும் ஆனால் இவன் கேட்பான் என்கிற வரலாற்று தலைவன் இங்கு வாழ்கிற தெலுங்கர்களுக்கு மலையாளிகளுக்கு கன்னடர்களுக்கு துணை பேசுகிற மக்களுக்கு குஜராத்திகளுக்கு எதிரானவர் என்று சொல்வான் நீங்கள் நம்பாதீர்கள் நாங்கள் பேசுவது நேயம் நாம் தமிழர் கட்சி தமிழர்களினுடைய ஆட்சி உரிமையை கேட்பது உண்மைதான் ஆனால் எங்கள் கோட்பாடு என்பது உயிர்மை நேயம் அந்த நேய கோட்பாட்டை உணர்ந்ததால் தான் தமிழ்நாட்டின் முதன் முதலமைச்சர் தாத்தா ஓமாந்தூர் ராமசாமி நான் எங்கள் அண்ணன் சீமானோடு களத்தில் நிற்கிறேன் என்றால் மார்பிலே பால் குடித்த நீங்கள் வீரத்தமிழனின் பேராண்மைக்கு கருவான நீங்கள் எதற்காக செல்லரித்து போன திராவிடத்தை தூக்கி சுமக்கிறீர்கள் தூக்கி சுமக்கிறீர்கள் இந்த திருட்டு திராவிடத்தை தூக்கி விட்டெழுந்து விட்டு தமிழ் சமூகத்தின் மக்களே நீங்கள் அதிகாரத்தை நோக்கி நகருங்கள் இது தமிழர் நிலம் தமிழர் நிலத்தில் அன்னை தமிழ் சமூகம் அதிகாரம் பெற வேண்டும் இங்கு வாழ்கிற அனைத்து சமூக மக்களும் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் அதற்கு ஒரே வழி எங்கள் உயிர் தலைவர் அண்ணன் சீமான் அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஆவதுதான் என்ன எல்லாரும் கேட்பாங்க தமிழை ஆட்சி செய்யணுங்கிற எடப்பாடி தமிழர் இல்லையா ஐயா ஓபிஎஸ் ஆட்சி செஞ்சாரு அவர் தமிழர் இல்லையான்னு கேட்பாங்க பிறப்பால் தமிழனாக பிறந்தவரெல்லாம் அந்த இடத்திற்கு வந்தாலும் தமிழாய்ந்த தலைமகனாக தமிழர்களுடைய வழியை உணர்ந்த தலைமகனாக தமிழர்களுடைய வாழ்வுரிமையை போற்றுகிற தலைவனாக இருப்பவர் தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வர வேண்டும் அப்படி தமிழாய்ந்த தலைமகனாக தமிழர்களின் வழி உணர்ந்த தலைவனாக எங்கள் தலைவன் அண்ணன் சீமான் அவர்கள் களத்தில் நிற்கிறார் அந்த வரலாற்று தலைவனுக்கு பின்னால் நீங்கள் அணியமாகுங்கள் தமிழர் நிலத்தில் மாபெரும் மாற்றத்தை உருவாக்குவோம் என கூறிக்கொண்டு கதிர் மீண்டும் கதிர்கையின் தடை வெடிக்கும் காதிரோ நீக்கும் கீழ்வானம் சிவக்கும் கிழக்கு வெளுக்கும் கிளிநொச்சி அமனாகும் பிராந்தியத்தில் மீண்டும் ஒரு தமிழர் தேசம் பிறக்கும் என கூறி கொண்டு சீர்மிகு தமிழர் நாட்டில் சீமானாட்சி மலரட்டும் சிம்பையெங்கும் தமிழர் நெஞ்சில் புறச்சி தீ பரவட்டும் பறக்கட்டும் பறக்கட்டும் புலிக்கொடி இனியேனும் சிறக்கட்டும் தமிழ்கொடி நன்றி வணக்கம் நாம் தமிழர்